நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பெண்களுக்கு பொதுவாக மனம் மிகுந்த பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும். பெண்களின் மனம் கவர்ந்த பூக்கள் பல இருக்குது. பெண்களின் வாழ்வை மலரச் செய்யக்கூடிய பூ எதுன்னு கேட்டால் அது ஒரே ஒரு பூ தாங்க, அதுதான் வாழைப்பூ. இந்த வாழைப்பூ இருக்குதுங்களே, 20 ரூபாய் விலையுடைய இந்த வாழைப்பூவை கொண்டு பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி குணமாகாத பல நோய்களை குணமாக்க முடியும்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதுங்களா? உண்மை அதுதாங்க. பெண்களுக்கே உரித்தான இந்த கர்ப்பப்பை கோளாறுகள் மிக எளிதாக கட்டுப்படுத்த குணமாக்க முடியுங்க இந்த வாழைப்பூவை பயன்படுத்தி. அதே போல் மாதவிடாய் காலங்களை பேறுகால வலி போல் சில பேர் துன்பப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்புக்கேடையும் குணமாக்க முடியும். அதே போல் வெள்ளைப்படுதல்ன்ற தொல்லை இருக்கும் பெண்களுக்கு, அதையும் குணமாக்கும் இந்த வாழைப்பூ. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான பூ தான் இந்த வாழைப்பூ. இது பெண்களுக்கானது மட்டும் இல்லைங்க, அதை தாண்டி சர்க்கரை நோய்ங்க, இந்த நீரிழிவு நோய் சொல்கிறோம் பாருங்க, அந்த டயபெட்டிக் பிரச்சனையும் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாழைப்பூக்கு இருக்குது. நம்ம உடம்புல இன்சுலினை அதிகமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாழைப்பூக்கிட்ட இருக்குது. கெட்ட கொழுப்பை குறைக்குங்க, ஐபிபியை கட்டுப்படுத்தும், அல்சருங்கிற இந்த வயிற்றுப்புண்ணு இருக்குது பாருங்க, அதை குணமாக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வாழைப்பூக்கு இருக்குது. இந்த வெயில் காலத்தில் சிலரும் சொல்லுவாங்க, ரத்த மூலம் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த ரத்த மூலத்தையும் நல்ல வண்ணம் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வாழைப்பூக்கு இருக்குது. இந்த வாழைப்பூவை எப்படி சாப்பிடணும் அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழைப்பூ எவ்வளோ பேர் சாப்பிடுவோம், சமைச்சு வீட்டில் ஒரு அரை கரண்டி போல் வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். அது துவர்ப்பாக இருக்குதுன்னு அது நிறைய பேர் சாப்பிட்றதே இல்லை. ஆனால் உண்மை என்னென்னா அது ஒரு பெரிய துவர்ப்பே கிடையாதுங்க. வாழைப்பூ அந்த மடலை நீங்கள் பிரிச்சிங்கன்னு சொன்னால் அழகாக சம்பங்கி பூ போல் வரிசையாக அழகாக பூ மொட்டும் பூவுமாக இருக்கும். அதை ஒரு 15-18 எடுத்து தீக்குச்சி போல் தலை பெருத்து ஒரு நரம்பு இருக்கும், அதை எடுத்துடணும். சின்னதாக கப்பு போல் பிளாஸ்டிக்கில் கப்பில் செய்து வச்சது போல் இருக்கும், அதையும் எடுத்துடணும். இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு அந்த ஒரு கைப்பிடி பூவை மிக்சியில் போட்டு ஒரு 100 மில்லி தண்ணியை விட்டு மெதுவாக விட்டு விட்டு அரைக்கணும், தொடர்ச்சியாக அரைக்கக்கூடாது. அப்படி விட்டு விட்டு அரைச்சிங்கன்னு சொன்னால் அது கூழ் போல் ஆகிடும். அதை ஒரு வெள்ளை பருத்தி துணியில் வச்சு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் 100 மில்லி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதே 100 மில்லி தான் வரும் சாறு, அதுக்கு மேலே கூடுதலாக வராது.
இந்த சாறை காலையில் வெறும் வயிற்றில் எந்த உணவும் சாப்பிடாத போது எடுத்து குடிச்சிடுங்க. பெரிய கசப்போ பெரிய துவர்ப்புடோ இருக்காது, மெல்லிய துவர்ப்பு, அவ்வளோதான். இதை குடிச்சிட்ட பிறகு 1 மணி நேரத்திற்கு வேறு எந்த டீ காஃபி எதுவும் சாப்பிடாதீங்க. 1 மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் வழக்கமான உணவு எதை வேணால் சாப்பிட்டுங்க. இப்படி பெண்கள் எப்படி செய்யணும்னு சொன்னால், இந்த சாறை எப்படி குடிக்கணும்னு சொன்னால், அந்த பீரியட்ஸுக்கு முன்னாடி 3 நாளுக்கு முன்னாடி ஆரம்பித்து பீரியட்ஸ் முடிகிற வரைக்கும் தினசரி 7 நாளோ 8 நாளோ 5 நாளோ இதை தினசரி சாப்பிட்டாங்கன்னா, நான் சொன்ன அந்த கர்ப்பப்பை கோளாறுகள், மாதவிடாய் வலி, அதிக இரத்தப்போக்கு, குழந்தை பேருமின்மை, இந்த வெள்ளைப்படுதல்ன்ற தொல்லைகள் அத்தனையும் படிப்படியாக படிப்படியாக குணமாகும். மாதத்துக்கு ஒரு வாரம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டா கூட போதும். அது போல் மாதம் மாதம் சாப்பிடுங்க. அது இல்லாமல் உணவாக எப்படி நல்லா சுவைச்சு சாப்பிட்லான்னா, இந்த பூவை நல்லா நொறுங்க வெட்டி கடலப்பருப்பு போடாமல் பயத்தம் பருப்புன்னுவாங்க, சில பேர் சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பருப்பு போட்டு நல்லா கூட்டு செய்யுங்க. அந்த கூட்டு எப்படி இருக்கணும்னு சொன்னால், அந்த வடகறி செய்வாங்க இல்லைங்களா, கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கும் பாருங்கள் ஒரு பதம், அந்த பதத்தில் செய்துங்க. செய்துட்டு மதிய உணவுக்கு கொஞ்சம் ரசம் வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த கூட்டை மட்டுமே சாப்பாடில் போட்டு ஒரு கரண்டி அரிசி சோறு, 2 கரண்டி இந்த பூ, அதை போட்டு பிசைஞ்சு நல்லா சாப்பிடுங்க. ரெண்டாவது சாப்பிடும்போது ஒரு கரண்டி அரிசி சோறும் ஒரு கரண்டி அந்த பூவையும் போட்டு ஒரு கரண்டி ரசம் போட்டுக்கிட்டு அந்த பூவை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். அல்லது 2 முறையும் நீங்கள் அந்த பூவே வடகறி போல் செய்த அந்த வாழைப்பூவே வச்சுக்கிட்டும் சாப்பிட்லாம். இது போல் வாரத்துக்கு 2 நாள், மாதம் முழுக்க ஆண்டு முழுக்க சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்ன அந்த பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு படிப்படியாக எப்படி குணமாகுதுன்னு பாருங்கள். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒரு 20 ரூபா பூவில் 20,000 கொடுத்தும் குணமாகாத நோயெல்லாம் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இருக்குதுன்னு சொன்னால், நான் சொன்னால் உங்களுக்கு நம்பிக்கை வராது. நீங்கள் செய்து பாருங்கள். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.